மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்ப்போம். உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து கையில் நல்லா பணமும் வரும், செலவும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடியாக வச்சுருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் தான். நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணீங்களோ அதெல்லாம் வாங்குறதுக்கும் உண்டான அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது, அதெல்லாம் வாங்கிடுவீங்க. அதே மாதிரி உங்களோட இமேஜ் வந்து நீங்கள் ரொம்ப வந்து வெளியே வந்து சொல்ல மாட்டீங்க. அதாவது ஒரு இடத்துல வந்து உங்களை பற்றி தெரியல அப்படின்னா நீங்கள் உங்களோட பெருமைகளை வந்து எதுவும் சொல்ல மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருக்காங்க, அங்கே வந்து இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் சூப்பராக செய்வீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் அங்கே பெருமையாக காமிச்சிக்க மாட்டீங்க. நீங்கள் நல்லா படித்து சூப்பராக மார்க் வாங்கி தான் இந்த இடத்துல வந்திருக்கீங்கன்னா அது வந்து பெருமையாக காமிச்சிக்க மாட்டீங்க. அது ஓகே, இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம்தான். பட் சில இடத்துல உங்களை நீங்களே வந்து நீங்கள் ப்ரூஃப் பண்ணிக்கணும். நீங்கள் உங்களோட மதிப்பை வந்து நீங்களே உயர்த்திக்கோங்க. செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து நீங்கள் ரொம்ப பெட்டர் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து வெளியே இருக்கவங்க உங்களை வந்து பார்த்து ஒரு தேவையில்லாமல் கமெண்ட் டீஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுவாங்க. உங்களை பற்றி ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த ரெஸ்பெக்ட் வந்து அடுத்தவங்க வந்து பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா முதல்ல உங்களை நீங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணிக்கோங்க. தானாக அது உங்களை சுற்றி உருவாகும். இது எங்கேயோ சில இடத்துல லோவராக ஆகிறனால உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் டவுன் ஆயிடுறீங்க. சில இடத்துல உங்களால் பண்ண முடிஞ்ச வேலைகளை கூட பண்ண முடியாமல் அதெல்லாம் எங்கே முடிய போகுதுன்னு விட்டுருவீங்க. ஸோ இதை லைட்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இன்னும் பெட்டராக லைஃப்பில் வந்து க்ரோத் இருக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212. கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.